அண்ணா வழியில், அண்ணா வழியில் அயராது உழைப்பு, ஆதிக்கமற்ற சமுதாயம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீருவோம், அமைத்தே தீருவோம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து, வன்முறை தவிர்த்து வறுமை வெல்வோம், வறுமை வெல்வோம். மத்தியில் கூட்டாட்சி, கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, இந்தி ஒழிக, இந்தி ஒழிக, இந்தி ஒழிக, இந்தி ஒழிக, இந்தி ஒழிக, இந்தி ஒழிக, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. பரவட்டும் தமிழ்நாடு முழுவதும், பரவட்டும் தமிழ்நாடு. இன்றைய இயக்கம் கருப்பு சிவப்புன்றது சாதாரண ஒரு இயக்கம் கிடையாது. 75 ஆண்டு காலமா ஒரே சின்னம், ஒரே இயக்கம், ஒரே கொள்கை, சித்தாந்தத்துக்கான தலைவர்களை நாங்கள் உருவாக்கி வச்சிருக்கோம். எங்களுக்கு தலைவர்களை உருவாக்கல, எங்கள் தலைவர்களை உருவாக்கி சித்தாந்தங்களை நாங்கள் கடைபிடிக்கிறோம். இன்னைக்கு எங்க தலைவர் காரல் மார்க்ஸோட சிலையை மெட்ராஸ்ல திறந்து வச்சிருக்காரு. அப்படியான சித்தாந்தங்களுக்கான தலைமுறைகள் தான் இங்க. இது கூடி கலைகிற கூட்டம் அல்ல. இது திராவிட சித்தாந்தங்களையும் மக்களை முற்போக்கு சித்தாந்தங்களையும் ஏற்படுத்துகிற ஒரு உணர்வான இயக்கம். இன்னைக்கு இங்க மட்டும் ஒரு 1.5 லட்சம் இருந்து 2 லட்சம் இளைஞர்கள் இங்க பொறுப்பாளர்கள் வந்து திரண்டு இருக்காங்க. எதுக்கு இந்த இளைஞர்களை திரண்டிருக்கோம் அப்படின்னா, இந்த இளைஞர்கள் சாதி மதம் அற்றவர்கள், கடவுள் நம்பிக்கை, கடவுள் இருக்கு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னார் எங்கள் பெரியறிஞர் அண்ணா அவர்கள். அந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன் இயக்கத்தை நாங்கள் கடைபிடிப்பதனால், எங்கள் கலைஞர் பண்பட்டதால், எங்கள் தலைவர் எங்களை வழிநடத்ததால் நாங்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அண்ணாவின் வழியேற்று நடக்கிறோம். இப்ப இங்க வந்து தம்பி பேசினாரு, மாலை போட்டிருக்காரு, கழுத்துல பார்த்தா தெரியும், இங்க சாதி கிடையாது, மதம் கிடையாது, எல்லாமே கருப்பு சிவப்பு ஒரே இயக்கம் தான். எல்லாரும் சாதி மதமற்ற சமூக நீதி பயன்தான். இந்த இயக்கத்தினோட ஒரே குறிக்கோள் சமூக நீதி, எல்லாருக்கும் எல்லாம். வேற என்ன கேள்வி கேட்கறீங்க? கேளுங்க.
இல்ல, முக்கியமா பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும், அண்மையில திருப்பரங்குன்றம் சம்பவம், அதை ஒட்டி பார்த்தோம்னா பாஜக வந்து தமிழ்நாட்டுல பல்வேறு மதவாத பிரச்சனைகள் கிளப்புறாங்க.
திருப்பரங்குன்ற சம்பவம் சொல்லுங்க, கேளுங்க. பாஜக வந்து திமுக சர்வே நான் சொல்றேன்.
இதன் மத்தியில திமுக எப்படி சர்வே பண்ணிருமா?
பாஜக வந்து அகண்ட பாரதத்தை வந்து நோக்கி போகுது. அகண்ட பாரதத்துக்கு வந்து இது நார்த் இந்தியா கிடையாது, இது அயோத்தி கிடையாது, இந்த மண் இது பெரியாரின் மண், இது பண்படுத்தப்பட்ட அண்ணாவின் மண், எங்களை வளர்த்தெடுத்த கலைஞரின் மண். இந்த மண்ணில் நாங்கள் சமூக நீதியை பார்க்கிறோம். எந்த மாற்று சமுதாயத்தையும் நாங்கள் மாமா மச்சினே மாப்பிள்ள மகன் தான் கூப்பிடுறோம். யாரையும் இங்க நாங்க வேற்று ஆளா பார்க்கவே கிடையாது. அப்படிப்பட்ட மண்ணில் நீங்கள் எங்கள் மசூதியை வச்சு, நீங்க இப்ப ரீசெண்டா மதுரையில மீனாட்சி அம்மன் விருதுநகருக்கு தான் சொல்றேன், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல கோரிப்பாளையம் தர்கால எங்களுக்கு என்ன கொடுத்தாங்க? ரோஸ் மில்க் கொடுத்தாங்க. எங்க தர்கால அவங்க எங்களுடைய அம்மா மீனாட்சி அம்மா மாலையை நாங்க தர்காவுல போடுவோம். எந்த நாட்டிலையும் எந்த ஒரு இயக்கத்திலையும் இது செய்யவே முடியாது. அப்படி ஒரு பண்பட்ட இயக்கத்தை எங்களை வளர்த்தெடுத்த தலைவர்களை வளர்த்தெடுத்திருக்காங்க.
இல்ல, இந்த திமுக அரசை இந்துக்களுக்கு எதிரான சொல்லி பாஜக தொடர்ந்து பரப்புறாங்களே.
வேற என்ன? இந்த நல்ல கேள்வி, அருமையான கேள்வி கேட்டீங்க. இந்தியா லெவல்ல தமிழ்நாட்டுல அதிகமான குடமுழுக்குகள் பெற்ற மாநிலம் தமிழ்நாடு. எங்க குடமுழுக்கு நீங்க கேட்டு பாத்தீங்க. 5 வருஷத்துல திருப்பரங்குன்றமா இருக்கட்டும், மீனாட்சி அம்மன் வேலை நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு 3000 கோயிலுக்கு மேல தமிழ்நாட்டுல அதிகப்படியான குடமுழுக்கள் நடந்துருச்சு. அது போக திராவிட முன்னேற்றங்களை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில இந்த ஆட்சி வந்த அப்புறம் தான் தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா இந்து அறநிலை சார்ந்த கோயில்ல பழனியில இருந்து மீனாட்சி அம்மன் கோயில்ல இருந்து எல்லா கோயிலையும் அழகர் கோயில் முதற்கொண்டு தமிழ்நாட்டுல எல்லா முக்கியமான திருத்தங்கள் அனைத்துலையுமே வந்து தினந்தோறும் அன்னதானம் பண்றோம், இலவச கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், கோயில் நிலம் மீட்டெடுப்பு. நீங்க மெட்ராஸ்ல பெரிய ஒரு 500 கோடி ரூபாய் சொத்தை நாங்க மீட்டெடுத்திருக்கோம். தமிழ்நாடு முழுக்க இந்து அறநிலை கோயில்களுக்கான திட்டங்களை மீட்டெடுத்திருக்கோம். இந்த கோயில் இந்து அறநிலைத்துறை கோயில் யாருக்காக செயல்பட வேண்டுமோ எங்க தலைவர் சொல்லியிருக்கிறார். கோயில் கொடியவரின் கூடாரமாக கூடாது எங்க தலைவர் சொல்லியிருக்கார். உங்களுக்கு எல்லாம் தெரியும், பராசக்தியிலே சொல்லிட்டாரு. இந்த கோயில் கொடியவரின் கூடாரமாக கூடாது, எளியவர்களின் வீடா இருக்கணும். எளியவர்கள் போகணும், அந்த கருவறைக்கு போகணும். அந்த கருவறைக்கான திட்டத்தை அனைத்து சாதியும் அனைத்து மக்களும் எல்லாமே வந்து அர்ச்சகராகனா அப்படின்ற திட்டத்தை எங்க தலைவர் கொண்டு வந்தாரு.
அர்ச்சகர் தமிழ் பேச தெரிஞ்சா பிச்சைக்காரன் சொல்றாங்க பிஜேபி.
தமிழ் பேச போகலாம், எல்லாமே போகலாம். நீங்க வந்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம். இங்க வந்து ஒரு ஜனாதிபதி வந்து பெரிய தலைவர் நீங்க கொடுக்கலாம். நீங்க இன்னைக்கு இந்தியாவின் ஜனாதிபதி திருமதி முர்மு இருக்கலாம். அவங்க வந்து சங்கராச்சாரிய மடத்துக்கு போக முடியாது. சங்கராச்சாரிய நாங்க அரெஸ்ட் பண்ணல, சங்கராச்சாரிய மடத்துக்கு போக முடியாது. ஆனால் எங்களுடைய தலைவர்கள், எங்களுடைய ஆன்மீக தலைவர்களாக எல்லாத்தையுமே நாங்க கடந்து எல்லா மக்களுக்குமான தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கான அரசா இது இருக்கு. நீங்க முஸ்லீம் மதத்துக்கு உள்மாக்களுக்கு மாதந்தோறும் உண்மை, அவங்களுக்கு தேவையான தொகை எல்லாத்தையுமே நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். வேற ஏதாவது கேள்வி தான் கேளுங்க.
இல்ல, அவங்க இந்த ஆட்சியில ஊழல் பெருகிருச்சு, இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சியா, பெண்களுக்கே பாதுகாப்பு சொல்லி வைக்கிறாங்கல்ல.
என்ன பெண்களுக்கான திட்டங்களை மாதம் தோறும் 1000 ரூபாய், மாதம் தோறும் 1000 ரூபாய் நாங்க தான் கொடுத்தோம். இலவச பெண் கல்வி திட்டம் கொடுத்துருக்கோம்.
விடியல் பயண திட்டம்,
இதெல்லாம் தாண்டி எல்லாரும் மறந்துருப்பாங்க. ஒண்ணு சொல்றேன், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சுதந்திரமானப்ப தன்னுடைய சட்ட மேதைய ராஜினாமா பண்ணாரு. என்ன சொன்னார்னா, எனக்கான நான் நினைக்கிறத இந்தியா முழுமைக்கும் நீங்க நினைக்கல, நான் ராஜினாமா பண்றேன் பண்ணார். ஆனா என் தலைவன், எங்கள் தலைவன், தமிழகத்தின் விடிவெள்ளி கலைஞர் அவர்கள் எல்லா பெண்களுக்கும் சொத்துல சம உரிமைன்னு கொடுத்தாரு. இன்னைக்கு எங்க தலைவர் என்ன சொல்றாரு, பெண்களுக்கு பத்திரப்பதிவு பண்றீங்களா, பெண்களுக்கு என்ன பண்றீங்களா, 10% பெண்களுக்கு பத்திரப்பதிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுல டிஸ்கவுண்ட் பண்ணி தரோம், நீங்க பத்திரப்பதிவு பண்ணிக்கலாம், சலுகை பண்ணிக்கலாம். பெண்களுக்கான 1 லட்சம் ரூபா ஆட்டோ, பெண்களை வந்து தொழில் முனைவரா, ஒரு பெண்களை இந்தியாவுல எந்த ஸ்டேட்லயுமே வந்து அடுத்த கட்ட நகர்வா இந்தியா மாநிலங்கள்ல தமிழ்நாடு மட்டும்தான் ஒரு பெண்கள் அடுத்த கட்டமா நகர்வா கொண்டு போதே தவிர இது எந்த மாநிலங்களுமே இருக்காது.
சொத்தில் சம உரிமை.
எப்பயுமே பேரறிஞர் அண்ணாவின் வாழ்க்கை மத்தியில் கூட்டாட்சி, மாநில சுயாட்சி தான் எங்க தலைவர்.
இல்ல, பெண்கள் வெளியில பொதுவெளியில நடமாட சொல்லிட்டு பல்வேறு கருத்து வைக்கிறாங்க அதிமுக, பாஜக, நாம் தமிழர்லாம்.
ஏங்க நீங்க மணிப்பூர்ல போய் என்னைக்கா மோடி போயிருக்காரா?
பீகார்ல போயிருக்காரா?
பீகார்ல போயிருக்காராங்க?
அவர் குஜராத்.
இல்லங்க, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. மணிப்பூர்ல போல, பீகார்ல போல, மியான்மீர்ல போல, என்னைக்காவது இந்திய தமிழர்களை போய் அங்க திருடேன்னு சொல்றது, இங்க வந்து ஓட்டை வாங்குறது. இங்க வந்து உங்க சாதி மீத அரசியலை, இங்க மதத்துவாத அரசியல் இங்க பரப்ப முடியாது. இது பகுத்தறிவு மண். நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்க, நம்ம சொல்றோம், பதில் சொல்றோம் அப்படின்னா கருத்தாழ்ந்த விஷயத்தை யோசிக்கிறோம், அந்த பகுத்தறிவோட யோசிக்கிறோம். இங்க அறிவியல் தேவை. இந்தியாவிலேங்க யாருமே செய்யாத எங்க தலைவர் செஞ்சாருங்க. புற்றுநோய்க்கு ரஷ்யால மருந்து கண்டுபிடிச்சாங்க. எங்க தமிழ்நாட்டுல, இந்தியாவுல தமிழ்நாட்டுல பெண்களுக்கு கர்ப்பவாய் புற்றுநோய்க்கான ஊசியை வந்து இந்தியாவிலே அதுக்கான நிதியை ஒதுக்கீடு செஞ்சு எங்க தலைவர் செஞ்சிருக்காரு. இப்படியான ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு மணி துளியும் மக்களுக்காக, இந்த தமிழ் மக்கள் முன்னேறணும், தமிழ் மக்கள் வளரணுன்றக்காண்டி, பெண்கள் மலருக்காண்டி பாடுபடுகிற ஒரே ஒற்றை தலைவன் இந்தியாவின் நம்பர் 1 முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான்.
இதுல முக்கியமா புதிதாக ஒரு கட்சி தோன்றி இருக்கிறது, தமிழக வெற்றி கழகம்.
ஏங்க ரைட்டு,
உங்களுக்கு தெரியும், நாங்க எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வரணும் ஒரு கருத்து வைக்கிறாரு.
எம்ஜிஆர் எங்கெங்க உருவானாரு? எம்ஜிஆர் எங்க உருவானாரு?
திமுக உருவானார், யார் உருவாக்குனா?
திராவிட கழகத்தால் உருவாக்கப்பட்டவர் எம்ஜிஆர். அண்ணாதுரையால் பெரியாரா, அங்க பெரிய அண்ணாவால் தந்தை பெரியாரால் முத்தமிழ் கலைஞரால் உருவாக்கப்பட்டார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அன்னைத்திருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துரோகத்தால் உருவாக்கப்பட்ட கட்சி. எங்கள் தலைவருக்கு கலைஞருக்கு எம்ஜிஆர் துரோகம் செய்தார். எம்ஜிஆருக்கு அம்மா ஜெயலலிதா அவர்கள் துரோகம் செய்தார்கள். ஜெயலலிதா அம்மையாருக்கு சசிகலா துரோகம் செய்தார். சசிகலா அம்மையாருக்கு ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் துரோகம் செய்தார்கள். ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு டிடிவி தினகரன் சொல்லியிருக்கிறார்கள். டிடிவி தினகரன் அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி துரோகம் செய்தார்கள். இன்றும் துரோகத்தால் உருவாக்கப்பட்ட கட்சி இந்தியாவிலே ஒன்று இருக்கிறது என்றால் அது அண்ணா திமுக மட்டுமே தவிர தியாகத்தாலும் உடன்பிறப்புகளாலும் கருப்பு சிவப்பு கொடியினாலும் ரத்தத்தையும் வேர்வையும் சிந்தி வளர்க்கெடுக்கப்பட்ட இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம்.
அப்ப விஜய் அவர்களுக்கு வாய்ப்பு கிடையாது 2026ல.
விஜய் வந்து பி டீம்ங்க. நீங்க வந்து விஜய் வந்து என்ன நம்ம இதை வளர்த்தோட தேவையில்லைங்க. விஜய் வந்து என்ன செய்ய போறாரு? விஜய் சினிமா உச்சத்தின் இருக்கேன்னு இருக்காரு. எங்க சினிமாவின் உச்சத்தை தாண்டி இங்க யாராவது சினிமாவில உச்சத்துல இருந்தா ரைட் ஓகே. இப்ப யார் இங்க படிக்காம இருக்கா? விஜய் அப்பா வந்து எஸ் ஏ சந்திரசேகர் பெரிய டைரக்டர். யாரால வந்தாரு? கலைஞரால் உருவாக்கப்பட்டு வளர்க்கப்பட்டாரு. இன்ஜினியர் வச்சிருக்கோம், டாக்டர் வச்சிருக்கோம், டிகிரி பிஎஸ்சி வச்சிருக்கோம், எல்லாத்துக்கும் டிகிரி வச்சிருக்கோம். இது யாரால் படிக்கப்பட்டோம்? யாரால் உருவாக்கப்பட்டோம்? யாரால் வளர்த்தெடுக்கப்பட்டோம்? எங்க தாத்தா பெரிய டிகிரி படிக்கல, எங்க அப்பா பெரிய டிகிரி படிக்கல, நாங்க டிகிரி படிச்சிருக்கோம். யாரால் படிச்சிருக்கோம்? அந்த திராவிட முன்னேற்றங்களுக்கு படிக்க வச்சுச்சு, எங்களுக்கு பஸ் பாஸ் கொடுத்துச்சு, எங்களுக்கு சத்துணவு திட்டம் கொடுத்துச்சு, மத்தியானம் சாப்பிட்டோம், முட்டை சாப்பிட்டோம், பஸ்ல போனோம். இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த அடுத்த தலைமுறையை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. இங்கே தலைவருக்கான கொள்கையை தாண்டி சித்தாந்தக்கான தலைவர்களே இங்க இருக்கிறார்கள். நீங்க அதை புரிஞ்சுக்கணும்.
இப்ப உங்களுக்கு தெரியும், சில மாதங்களுக்கு முன்பாக போன வருடம் கூட காரைக்குடியில ஒரு மாநாடு நடந்துச்சு, தாவேக்காவுடைய மாநாடு. அது பக்கத்துல அந்த மாநாடு நடக்குது. ரெண்டு மாநாடுக்கு எப்படி பாக்குறீங்க?
இங்க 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 இருங்க.
அதுலயும் இளைஞர் தான் கூட்டினாங்க, இதுலயும் இளைஞர் தான் கூட்டிருக்கீங்க.
இங்க நாங்க வந்து மதுரையில இருந்து வர்றோம். எங்களுடைய அமைச்சர் தமிழ்நாட்டினுடைய வணிக வரி பத்திரப்பதிவுத்துறை அண்ணன் மூர்த்தியார் அவர்கள் தலைமையில நாங்க வந்து இங்க வந்திருக்கோம். எங்க அண்ணன் gp raja யார் தெரியுமா? மாநில இளைஞரணி துணை செயலாளர். அவருடைய மேற்பார்வையில நாங்கெல்லாம் ஆர்கனைஸ்ட் ஆகி நாங்கெல்லாம் வந்திருக்கோம். எங்களுக்கான ஐடி கார்டு கொடுத்துருக்காங்களா? நான் யாரு? அன்பரசன், மதுரையில வந்திருக்கேன். ரஞ்சித் மதுரையில வந்திருக்காப்புல. பாத்துங்க, எல்லாத்துக்கும் பேஜ் இருக்கு, எல்லாத்துக்கும் கோட் இருக்கு, டிஷர்ட் இருக்கு, சட்டை இருக்கு. வீட்டுல இருந்து கிளம்பும் போது எங்க அம்மாட்ட சொல்லிட்டு வந்தேன், எங்க அப்பாட்ட சொல்லிட்டு வந்தேன், எப்பா தலைவர் வராருமா போறோம்மா, வீட்டுல அனுப்பிச்சு விடுவாங்க. போகும்போது பைய பிரியாணி, ஹாட் பாக்ஸ்ல பிரியாணி, தண்ணி கேனு எல்லாத்துலயும் வேன்ல ஏத்தி இங்க கூட்டு வந்துட்டாங்க. தலைவர் வராரு, இங்க வராங்க, இங்க பாக்குறோம், நடக்கிறத பாக்குறோம், நீங்க மேட்டை பாக்குறீங்க, எல்லாத்துக்கும் ஸ்நாக்ஸ் இருக்கு, யாருமே ஆம்புலன்ஸ் இருக்கு, யாருமே இங்க எந்த விதமும் இல்ல.
பாதுகாப்பா கூப்பிட்டு வந்துட்டாங்க. பாதுகாப்பா
இது பேரு இங்க பேரறிஞர் அண்ணா சொன்னதான், இது கூடி கலைகிற கூட்டம் அல்ல. பேரறிஞர் அண்ணா சொன்னார்ல, கூடி கலைகிற கட்டம் அல்ல, இது திராவிட சித்தாந்தங்களை அடுத்த கட்ட தலைமுறைக்கு. எனக்கு வந்து இது நாலாவது இளைஞரணி மாநாடு. திருநெல்வேலியில தலைவர் இப்ப இருக்க தமிழக முதலமைச்சர் அண்ணன் எங்க தளபதியார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திருநெல்வேலி மாநாடு 20 வயசுல நான் போனேன்.
நேர்காணல் பண்றாங்க.
நேர்காணல் போய் நாங்க போனோம். திருநெல்வேலி மாநாடுக்கு நாங்க போனோம்.
ஓகே
26 வயசுல மறைமேலர் நகர்ல ஒரு மாநாடு இருந்துச்சு. முத்துவேலு கருணாநிதி அவர் ஐயா தமிழறிஞர் மூத்தாரி தலைவர், அவர் வந்து நடத்தி வச்சாரு. அதுக்கு நாங்க கலந்துக்கிட்டோம். இன்னைக்கு சேலம் மாநாட்டுல இளம் தலைவர் திராவிட சித்தாந்தங்களை அடுத்த கட்ட தலைமுறைக்கு கடத்தி சென்றுகிற ஒரு உன்னத தலைவன், அவர் பின்னாடி போயிட்டு சேலம் மாநாட்டுல கலந்துக்கிட்டோம். இன்னைக்கு இதே விருதுநகர் மாநாட்டுல அண்ணன் மூர்த்தி அமைச்சர் தலைமையில ஐயா KKSR தலைமையில தங்கந்தலம் தலைமையில இந்த கூட்டத்தை கலந்துக்கிறோம். மக்களை பாருங்க, யாராவது சாதி பாகுபாடு இல்லாம எல்லாத்தையும் கலந்து கொண்டு அனைவரும் கருப்பு சிவப்பா இந்த கொடியின் சின்னமா யாராவது ஒற்றுமையா பயன்பட்டு இந்த சின்னத்தையும் இந்த கொடியையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போற விஷயத்த நாங்க பண்ணிக்கிட்டே இருக்கோம். 2026 நினைச்சு பார்க்க முடியாம வெல்வோம் வரலாறு வரைவோம் வரலாறு தலைவர் சொல்லிட்டாரு. 200 தொகுதியில நாங்க கண்டிப்பா ஜெயிப்போம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த அணில் குஞ்சு, விசிலச்சா குஞ்சு, இந்த டயர் நக்கி, ஏகப்பட்ட மாம்பழம் எல்லாத்தையும் பார்த்துட்டான்.
விசில் அடிச்ச குஞ்சு, ஓகே
தமிழ்நாட்டில் தாமரை மலரவே மலராது. எந்த வழியிலும் வந்தாலும் இந்த உதய சூரியனின் நெருப்பாற்றலால், இந்த தலைமுறையின் படிப்பாற்றலால், இந்த தேசிய முற்போக்கால பாற்றலால் இந்த வந்து மறக்கவே முடியாது. எங்களுக்கும் தேசியத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. நீங்க வந்து நீங்க தேசிய, நீங்க வந்து மாநில சுயாட்சி சொல்றீங்க, நீங்க வந்து தேசிய சொல்ல சொல்லக்கூடாது. இங்க நாங்க பேர் வச்சிருக்கோம், நேருன்னு பேர் வச்சிருக்கோம், ராஜீவ் காந்தின்னு பேர் வச்சிருக்கோம், சுபாஷ் சந்திர போஸ்ன்னு பேர் வச்சிருக்கோம். எங்களுக்கு தெரியும் இந்தியாவை எப்பயும் ஒற்றுமையா பார்க்கணும். நீங்க நார்த்ல போய் ஒரு கக்கனை காமிக்க முடியாது, ஒரு முத்துராமலிங்க தேவரை காமிக்க முடியாது.
இங்க வச்சிருக்கோம் காந்திய, காமராஜர் காமிக்க முடியாது. எல்லா பேரையும் நாங்க வச்சிருக்கோம். எங்களுக்கு தெரியும் இந்தியா எப்படி ஓட்டுது. அதே தான் அம்பேத்கரோ தேவரோ காமராஜரோ எல்லாரும் வழி நடத்துகிற பெருந்தன்மை கொண்ட பெரியார் இயக்கத்துல வாழ்ந்திருக்கிற.
ஓகே, அப்ப 2026 தேர்தல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
2026 திமுக 200 தொகுதியில ஜெயிப்போம். எந்த
ஏழாவது முறையாக
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்து கண்டிப்பா நடக்கும். எந்த மாற்று கருத்தும் கிடையாது.